இந்த வருஷம் தமிழ் சினிமாவுக்கு போராத காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஜனவரியிலிருந்து இப்போ வரைக்கும் வந்த படங்கள், அதாவது லாஸ்ட்டாக கில்லி ரிலீஸ் வரைக்குமே வந்து கில்லிக்கு முன்னாடி வரைக்கும், ஸோ அது வரைக்கும் எந்த படங்கள் தமிழ் படங்கள் வந்து பெருசாக போகல. ஸோ கொஞ்சம் தூக்கி விட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை கில்லி தான் சொல்லலாம். ஸோ கில்லி வந்து இப்போ ஓரளவுக்கு தேட்டரில் ஓடிட்டு இருந்து தேட்டர் ஓனருக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் கொடுத்துச்சு. ஸோ இந்த இடப்பட்ட நேரத்தில் ரீசெண்ட் டேஸில் நம்ம ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா கவின் நடிப்பில் இன்றைக்கி வெளியாகிருக்க ஸ்டார் படத்தை தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துடைய ட்ரெய்லரு அவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை வந்து எல்லார் மத்தியிலும் கொடுத்துருந்துச்சு. ஸோ அதற்கப்புறமா கவின் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து கேட்ட கேள்விகள், நீங்கள் வந்து சம்பளம் அதிகமாக கேட்குறீங்க அப்படின்ற கேள்விகளாக இருக்கட்டும், நீங்கள் அடுத்த தளபதியா அப்படின்னு சொல்கிற அந்த விஷயமா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி அவரை வந்து டீஸ் பண்ணுற விதமாக கேள்விகள் கேட்குறதும், அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து எங்களை கேட்காம அவங்க பர்மிஷன் இல்லாமல் இந்த பேர் வச்சுருக்காங்க, ஏன்னா ஸ்டார் படம் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சில கான்ட்ரவர்சியான விஷயங்களும் இந்த படத்தின் மீது வந்துச்சு. ஏன் இந்த படம் ஓடவே ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஸ்டார் படத்துடைய I think Praveenkanth நினைக்கிறேன் அவர் டேரக்டர், ஸோ அவர் வந்து சாபமே விட்டார் ஒரு மீடியாவில். ஸோ இப்படி எல்லா ஒரு கான்ட்ரவர்சிக்கும் நடுவில் இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படின்றத லைட்டாக பார்த்துட்டு, ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க கவின் தளபதி இடத்த பிடிப்பாரா மாட்டாரா, இப்போ சம்பளம் இவ்வளோ கேட்குறாரு, ஸோ இது வந்து நியாயமா இல்லையா போன்ற விஷயங்களை தான் நம்ம வந்து இந்த படத்தை இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. நண்பா நவீஸ், எப்படி இருக்கிறீங்க? என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஃப்கோர்ஸ் ஸ்டார் படம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு நம்ம பெருசாக சொல்லிக்க வேண்டாம். ஏன்னா அந்த ட்ரைலர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, சினிமா மீது ஆர்வம் கொண்ட ஒரு சிறுவர் எப்படி அந்த படத்தை சினிமாவில் வந்து ஜெயிக்கிறாரா இல்லையா அப்படின்றத ஒட்டுமொத்த கதையாகவே இருக்க போகுது. ஸோ அதற்கு இடையில் நடந்த போராட்டங்களும் வழிகளும், அவருக்கு இழந்த காதல், இழந்த மரியாதை, இழந்த நட்பு, இழந்த பணம் இப்படின்னு பல விஷயங்களை இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக வந்து ரிவீல் பண்ணி தான் படத்தை வந்து ஒரு லெவல் கொண்டு வந்து முடிச்சிருப்பாங்க முடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ இதில் வந்து சினிமாவில் வந்து தோக்குறவங்களா ஒரு சில கேரக்டர் வந்து எப்படி இந்த காதல் சுகுமார் போ போன்றவர்களோட கேரக்டர் வந்து காமிச்ச விதமாக இருக்கட்டும், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி சக்ஸஸ் ஆகிறதும் எப்படி இருக்கும், சினிமாவில் சக்ஸஸ் ஆகிட்டா அதோடைய லெவல் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து காமிச்சிருக்கார். ஸோ பேசிக்காக சினிமாக்குள் சினிமாவே எடுத்தோம் அப்படின்னா அந்த படம் வந்து அவ்வளோ சீக்கிரம் இம்பேக்டை க்ரியேட் பண்ணது நம்மளால் பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா வெள்ளித்திரைன்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ வெள்ளித்திரை வந்து ஆக்சுவலி அது ஒரு ஹிட் படம். ஏன்னா மலையாளத்தில் ஹிட் படம், பட் தமிழில் வந்து அது வந்து பெருசாக போற்றப்படல. ஏன்னா ஒரு ஹீரோ ஹீரோ பெரிய ஆள் பெரிய ஆள் ஆகிட்டார்னா அந்த ஹீரோ என்னமெல்லாம் பண்ணுவாங்க, கடைசியில் அந்த ஹீரோ தெரியாமல் படத்தை எடுத்து முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி போகும். அது அது வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணல. அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுடைய குசேலன் படம், ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து படத்துக்குள் படத்தை எடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது, ஆனால் பெரிய லெவலில் ஹிட் ஆகல. பட் இந்த படம் ஹிட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா படத்தில் வந்து ஒரு படத்தில் ஒரு ஹீரோ எப்படி ஆக போகிறாரு அப்படின்றது வந்து ஒரு ஷூட்டிங் போகிறாரு, அந்த ஷூட்டிங்கில் அவர் அவமானப்படுது அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருந்தால் அந்த படம் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ஒரு ட்ராவலிங்கை வந்து கரெக்டாக இந்த டேரக்டர் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு ட்ராவலிங் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ட்ராவலிங் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நல்லா ஜாலியாக போகும். அதற்கப்புறமா அந்த வயசு ஏற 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 அந்த ஹேர்டில் ஆக ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண அடுத்து என்னடா பண்ண போகிறோம்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்து லைஃபே போய் விட்டுலாமல் போயிடலாம் செத்துலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது திருப்பி ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் நம்ம லைஃப்பில் வந்து பார்த்துருப்போம். அது சக்ஸஸ் ஆயிருப்போம் ஆகாமல் போகிறோம் அப்படின்ற ரெண்டாவது விஷயம், பட் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஒரு வழியை வந்து கவின் மூலியமாக டேரக்டர் கடத்துகிற விஷயம் இருக்குது பாருங்க. ஸோ அதுதான் இந்த படத்துடைய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ ஓவரால் அந்த படம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் கடைசியில் வந்து ஹீரோ ஜெயிக்கணும், ஜெயிச்சா தானே படம். ஸோ அப்படின்னும் போது அதெல்லாம் படம் வந்து பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். தேட்டரில் போய் பார்க்குறதுக்கான எல்லா விஷயங்களும் படத்தில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம படத்தை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்க வேணாம். Of course Yuvan Shankar Raja music, so is K back அப்படின்னு மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா திருப்பி யூத்துக்குன்னா ஒரு டைப் ஆஃப் மியூசிக் எப்பவுமே இருக்கும், அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதுவும் இந்த படத்துக்கு ஆப்டாக இருக்குது. ஸோ ஓவரால் அந்த படம் வந்து இன்றைக்கி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த மக்கள் ஆடியன்ஸுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா கொடுக்கும். அவ்வளோதான் மேட்ரு, ஓகேங்களா? அதே மாதிரி இத்தனை படங்கள் வந்ததில் கொஞ்சம் வசூலை எடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னா அது இப்போ ஸ்டார் படம் தான் இருக்கும் அப்படின்றத நான் அடித்து சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும்பா. இருந்தாலும் இந்த படம் ஒரு படம் வந்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு படம் தான் தாதான்ற படத்தை ஹிட் கொடுத்தாப்புல கவின். இன்றைக்கி ஸ்டார்னு ரெண்டாவது படம், ரெண்டாவது படம் இல்லை, அதுக்கு முன்னாடி லிஃப்ட் நடிச்சிருக்காரு, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு ஹீரோவாக அங்கீகர அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹீரோவானா அது தாதா படத்தில் தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஒரு படம் ரெண்டாவது படத்துக்குள்ளே அஞ்சு கோடி ரூபா ஆறு கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு, கேரவன் கேட்குறாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க. சி ஒருவருடைய உழைப்பு அப்படின்றது வந்து நேற்று வந்து இன்னைக்கு ஜெயிக்கலை. ஸோ அவருடைய பன்னிரெண்டு வருட உழைப்பு அதில் இருக்குது. அவர் வந்து கணக்காலம் காலங்களில் வந்துட்டு நடிக்கும் போது அவருக்கு என்ன சம்பளம் கொடுத்துருப்பாங்க? மிஞ்சி போனால் ஆயிரமோ இல்லை ஐநூறுரூவா ரெண்டாயிரமோ இதுக்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு அவர் தான் அவருக்கு அவருடைய மார்க்கெட், அன்னைக்கு அவர் தான் அவர் தான் அவர் தான். பட் இன்னைக்கு அவருடைய மார்க்கெட் என்ன, அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து ஆடியன்ஸை புல் பண்ண முடியும் அப்படின்றது தானே. சி ஒவ்வொரு ஹீரோவுடைய சேலரியுமே என் படத்தை எத்தனை பேர் தேட்டரில் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது தான், என் படத்தை யார் ஓடிடி எவ்வளோ காசு கொடுத்து வாங்குவாங்க அப்படின்றது தான் இங்கே கணக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தன்னுடைய வேல்யூ தெரிஞ்சு அதற்கேற்றும் அதற்கேற்ற வேலையை விலையை ஏற்றுறது அப்படின்றது வந்து நார்மலான ஒரு விஷயம். அது எல்லா ப்ரொஃபஷன்லையுமே இருக்கும். ஒருத்தன் பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் பத்தாயிரத்துல இருக்க போகிறது கிடையாது. அவன் பத்தாயிரத்துல வந்து பதினஞ்சாயிரம் ஆகணும்னு ஆசைப்படுவான், பதினஞ்சுலேருந்து நம்ம ஐம்பது ஆசை போகணும்னு ஆசைப்படுவான், ஐம்பதுலேருந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவான், ஒன்று ஒன்றரை ஆகும் ரெண்டரை ஆகும், இப்படி வளர்ந்துக்கிட்டே தான் போகணும். ஒவ்வொரு பொசிஷனும் ஏறும். ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, முதல் படத்தில் நடித்தாலும் அவர் நடிகர், கடைசியில் பயங்கர இப்போ தளபதி மாதிரி டாப் லெவலில் இருந்தாலும் அவர் நடிகர். ஸோ நம்ம நடிகர்னு அந்த ஒரு கேட்டகரியில் வந்து அதை வச்சிடறனால தான் ஒரு நடிகர் இவ்வளோ சம்பளம் கேட்கலாமா அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். அது முட்டாள்தனமான ஒரு கொஸ்டின். ரஜினிகாந்தா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், சூர்யா யாராக வேணா இருக்கட்டும், அவங்க வந்து பல கோடிகள் கேட்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க, அந்த அளவுக்கு வந்து உள்ளே வர்றாங்க, தேட்டரில் வந்து பார்க்கறதுக்கு இருக்காங்க, அவங்களுக்கு மார்க்கெட் இருக்குது. ஸோ அதனால அவங்க கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மார்க்கெட் அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருந்திருக்காது. ஸ்டார்டிங்கில் அவங்க ஒருத்தர் பேர் கேட்டால் நீங்கள் கொடுத்துருப்பீங்களா? கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய வேல்யூவும் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. அந்த டெசிக்னேஷன் நடிகர்ன்றது ஒரு டெசிக்னேஷன் வரல. சீனியர் நடிகர், ஜூனியர் நடிகர், ஜூனியர் நடிகர்னு சொல்ல முடியாது. ஜூனியர் நடிகர் அவங்க வந்து சைட் ஆர்டிஸ்ட் மாதிரி போயிடுவாங்க. ஸோ நடிகரில் அவர் சீனியர்ப்பா, இவர் இப்போ தான் வந்திருக்காரு இண்டஸ்ட்ரிக்குள்ள அப்படி வேணா சொல்லிக்கலாம் முடியும். பட் நடிகர்ன்ற கேட்டகரி வச்சுக்கிட்டு இவங்க இவர் இவ்வளோ கேட்கக்கூடாது, இவர் அவ்வளோ கேட்கக்கூடாது அப்படின்றது சொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, ஒரு நடிகர் எந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுத்து மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறாருன்னு பார்க்கணும். இப்போ தாதா அப்படின்ற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு மிக சிறப்பான ஒரு படம். அப்படி ஒரு மெசேஜ் அந்த படத்தில் வந்து ஒரு அப்பாவாலையும் தன் பையனை வந்து இவ்வளோ அழகாக வளர்க்க முடியும் அப்படின்றத அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அது வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக போட்டு புளிஞ்சு இழிஞ்சு இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அப்பா தன்னுடைய பையனை அம்மா இல்லைன்னு அந்த பையனை எப்படி வளர்க்க முடியுன்றதை வந்து இது வரைக்கும் யாரும் காட்டாத ஒரு ஜானரில் வந்து அந்த டேரக்டர் காமிச்சிருப்பாப்ல. அதை வந்து கவின் ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாப்ல. ஸோ அதனால தான் அந்த படம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆச்சு. ஸோ அதே ஒரு மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் இதில் வந்து பல வேறு வேரியேஷன் இருக்குது. ஸ்கூல் பாயன்லேருந்து ஹீரோ வர வரைக்கும் இருக்குது. ஸோ அத்தனை வெரைட்டி இவர் வந்து படத்தில் காட்டியானோ அந்த அத்தனை வெரைட்டியும் நம்ம ரசிக்க வைக்கணும். அதுதான் ஒரு ஹீரோவுடைய முக்கியமான வேலை. அந்த வேலையை வந்து கவின் செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு செய்கிறாப்புல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சரவணன் மீனாட்சி சீரியலேருந்து பார்க்கும்போது கவினோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், பர்சனலாகவே எனக்கு பிடிக்கும். அவர் வில்லனாகவே இருந்தாலும் நான் அந்த டைம் அந்த சீ சரவணன் மீனாட்சி சீரியல் வரும்போதே நினச்சேன் இந்த பையனுக்கு வந்து நிறையா ஸ்கோப் இருக்குது, கண்டிப்பாக அந்த பையன் சினிமாவில் ஒரு லெவலில் வருவான்னு அப்போ நினச்சேன் யதார்த்தமாக. அதுக்கப்புறம் இடப்பட்ட காலத்தில் கவின் வந்தாப்புல போனாப்புல, அப்புறம் பிக் பாஸ்ல போனாப்புல, அப்புறம் வந்தாப்புல, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய கேப் இருந்துச்சு. நம்மளும் அதுக்கப்புறம் வேலை வேலை படைகளில் போயிட்டோம். பட் அதை பெருசாக எடுத்துக்கல. பட் அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குது பாருங்க, அது வந்து கவின்கிட்ட வந்து ஒரு நேச்சுரலாகவே இருக்குது அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு இப்போ கவினுடைய ரீசெண்ட் ஒரு வாக்கிங் நேச்சர் மாதிரி ஒரு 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 வீடியோ ஒன்று பார்த்தோம். அது அப்படியே சேம் தளபதி ரிசம்பிளன்ஸில் வந்து அவர் நடக்கிற மாதிரி இருக்குது. அவர் உட்காந்து அந்த தாடி வச்சுட்டு ஒரு பே பேட்டி ஒன்று கொடுக்குறாரு அந்த எல்லோ கலர் ஷர்ட்டில். ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேஸில் ரெண்டு ஒரு ஃபேஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு தளபதியோடைய லைட்டாக ஃபேஸ் கட்டும் இருக்குது, சிவகார்த்திகேயனுடைய ஃபேஸ் கட்டும் லைட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சம்திங் நேச்சராக வந்து அமையிறது. அதனால் வந்து எல்லா ஃபேஸுமே எல்லாருக்குமே பிடிச்சிட போகிறது கிடையாது. அவங்க மிகப்பெரிய நடிகராக இருந்தாலுமே கூட அவங்களால வந்து அட்ராக்ட் பண்ணிட முடியாது பீப்புளை. அந்த ஃபேஸ்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் போய் சேர்ந்துடாது, எல்லார் மனசுலையும் போய் ரிஜிஸ்டர் ஆகாது. அதை பிடிக்க வைக்கணும், அதுதான் வந்து பிடிக்க வைக்கணுன்றது நேச்சராகவே அமையணும். அது அதுக்கப்புறம் தான் அது பிடிக்க வைக்கிறதுன்ற ரெண்டாவது விஷயம். ஸோ அந்த ஒரு வேல்யூ வந்து கவின் கிட்ட இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணீங்கன்னு தெரியல. அப்படி யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. And the choosy of movie அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் வந்து கவினுடைய திறமையை வந்து பாராட்டுது. ஏன்னா இப்போ அடுத்த படத்துக்கு ஒரு நெல்சனோட படம்னு நினைக்கிறேன், ப்ரொடியூசர் நினைக்கிறேன் அவர். அந்த படத்துக்கு வந்து ஒரு கிளிம்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க, சும்மா அவங்க பேசி கா காமெடி பண்ணி பண்ணுவாங்க போல. ஸோ அந்த மாதிரி ஒரு இது போட்டிருந்தது. அதில் ஒரு பிச்சைக்காரன் பெக்கர், அது பிளடி பெக்கர்னு நினைக்கிறேன் படம் பேர். அந்த படத்தோடைய அந்த கெட்டப்லாம் பார்த்தா வேற லெவலில் இருக்குது. சி இதுதான் வந்து ஒரு ஹீரோ வந்து நின்று வரணும் அப்படின்னா அதுக்கு அந்த ஹீரோடைய ஸ்டோரி செலெக்ஷன் அப்படி இருக்கணும். சிவகார்த்திகேயன் வந்து எனக்கு தெரிஞ்சு best stories of movies select பண்ணி நடிச்சாரான்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு கமர்ஷியல் ஃபன் வித் அந்த மாதிரி காமெடியிலே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிச்சி வந்தார். பட் கவினோடைய ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி வேறு. கவின் வந்து லிஃப்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ஒரு படத்தை எடுத்து நடிச்சாப்ல. ஸோ அதுவே மிகப்பெரிய ரிஸ்க். அதுக்கப்புறம் தாதான்ற மாதிரி ஒரு படம், மிக மெச்சூரிட்டியான ஒரு ஸ்டோரி அது. அது எப்படி கவின் ஹேண்டில் பண்ணாமல் தெரியல. இப்போ அடுத்து ஸ்டார். ஸோ அதுக்கடுத்து பிளடி பேக்கர்னு அந்த பேரை கெட்டப்ப பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு ரோலாக இருக்க போது, இவர் எப்படி அதில் நடிச்சிருக்க போறாரு, என்ன ஒரு நான் கடவுளோட செகண்ட் பார்ட்டா இது, இது வேற மாதிரி ஜோனரில் கொண்டு போக போறாங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்றாரு பாருங்க. அந்த இடத்துல தான் கவின் வந்து ஜெயிச்சுட்டு போறாப்புல. நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், சி இதே ஸ்ட்ராட்டஜியில் கவின் போனார்னா he will beat Sivakarthikeyan also. சிவகார்த்திகேயனை மீறி போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே கவினுக்கு இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்குது, சூசி ஆஃப் ஸ்டோரி இருக்குது. அண்ட் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார்கிட்டையுமே இல்லாத விஷயம். அதாவது சிவகார்த்திகேயன் கூட அதுக்கு டைம் ஆச்சு. எப்படின்னா அந்த காமெடி ஜோனர்லேருந்து சீரியஸ் ஜோனருக்கு அவரை கொண்டு வந்து அவர் வந்து நானும் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான் காமிச்சிக்கிறதுக்கு அவருக்கு வந்து பயங்கர டைம் தேவைப்பட்டுச்சு. இப்போ வரைக்குமே நம்மளால் வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்ஷன் ஹீரோவா. அதுக்கு வந்து ஒரு சில படங்கள்லாம் அவர் சூஸ் பண்ணாலுமே, ஒரு மாவீரன் படங்களாக இருக்கலாம், அதுக்கு முன்னாடி ஹீரோ படமாக இருக்கும், ஹீரோன்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி படங்கள், அதுக்கப்புறம் காக்கி சட்டை அதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. இந்த மாதிரி படங்கள்லாம் இருந்தாலுமே அவரால் இன்னமும் அந்த ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பவர்ஃபுல்லான ஒரு ஆக்ஷனை வந்து நம்ம பார்க்க முடியல. மேபி இந்த அமரன் படம் வரும்போது அதை மேபி பார்க்கலாம். ஏன்னா அமரன் படத்தில் தான் அந்த மாதிரி நம்ம ட்ரைலர் கட் பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது கவினுக்கு வந்து நேச்சுரலாகவே காமெடி, அந்த ஆக்ஷன் பண்ணும்போது அதுக்கான அந்த ஃபேஸு, கோவமான ஒரு ரியாக்ஷனு, ஃபைட்டு இன்ன வரைக்கும் பெருசாக நம்ம அவர் படங்களில் பார்த்ததில்ல. அப்படியே ஃபைட்டு வந்தாலும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அதையும் வந்து வேறு லெவல் பண்ணுவார், அது வந்து ஃபிட் ஆகும் அவருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கலந்து ஒருத்தர் கிடைக்கிறது அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் எல்லாமே இந்த இன்னைக்கு நேற்று இண்டஸ்ட்ரியில் வந்து இன்னைக்கு கிடைச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த பன்னெண்டு வருஷம் அவர் செதுக்கி இருக்காங்க. பன்னெண்டு வருஷம் அவர் அவரே செதுக்கி இருக்காரு. நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு, நிறையா ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வழிகள், அந்த எமோஷன் எல்லாமே அவருடைய ஸ்க்ரீன்லையும் அவர் கொண்டு வந்து காட்டுறாப்புல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் காமிச்சிட்டு இருக்கனால ஒரு ஹீரோ வந்து படம் நடித்து அதில் சக்ஸஸ் ஆனால் தான் அதற்கான சேலரி கேட்க போகிறாங்க. அதனால் அது கேட்கறது ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. அது போக அவருடைய படத்துக்கான பேரை வந்து பிரவீன்காந்த் கிட்ட இருந்து ஒரு கன்சர்ன் கூட இல்லாமல் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறார், இந்த படம் ஓடவே ஓடாது அப்படின்னு. ஒரு ப்ரொடியூசராக ஒரு ஒரு டேரக்டராக அவர் வந்து அவர் ஆதங்கத்தில் சொல்லலாம். பட் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே அவர் நினச்சி பார்க்கலாம், இந்த படம் ஓடாமல் போனால் ஒரு ப்ரொடியூசருக்கு நஷ்டமாகுதுன்றதை விட அந்த ஹீரோக்கு அந்த இடத்துல மார்க்கெட் டவுன் ஆகும், ஒரு டேரக்டருக்கு மார்க்கெட் டவுன் ஆகும், இந்த பல விஷயங்கள் இருக்குது. என்ன பண்ணுறது, பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த இடத்துல எல்லாமே மறைஞ்சு தான் போகுது. ஆனால் அதுவும் வந்து இவங்க பண்ணுற விஷயங்களும் தவறான விஷயங்கள் தான். ஒரு இன்னொரு படத்துடைய ஒரு டைட்டில் எடுத்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னும் போது அதை வந்து ஒரு உரிமையோட இல்லை ஒரு ப்ராப்பராக வந்து நீங்கள் அவங்ககிட்ட ரைட்ஸ் வாங்கி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கேட்டிங்கன்னா கொடுக்காம இருக்க போகிறது கிடையாது. என்ன சின்ன தொகை ஒன்று எதிர்பார்க்க போகிறாங்க, அதை கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து ஒருவேளை கான்ட்ரவர்சி இருக்கட்டும்ன்றதுக்காக நீங்கள் கேட்காம இருந்தீங்களா, ஏன்னா அந்த படத்தை வந்து நம்ம அடுத்தடுத்து ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக, அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் இன்றைக்கி ஓவராலாக கவினுடைய market to be honest graph ஏறி இருக்குது. த கவின் வந்து அடுத்த தளபதியாக வருவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் நிறையா பேர் மைண்டில் இருந்தாலும் அடுத்த தளபதியாக வா யாருமே நீ வர முடியாது தமிழ்நாட்டில், அது வேணால் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கான போல்ட்னஸோ இல்லை அந்த அளவுக்கான ஒரு தைரியம், தொலைநோக்கு பார்வை, சமூகத்தின் சிந்தனை, இப்படி எல்லாத்தையும் கலந்த ஒரு மனிதனாக வந்து தளபதி இருக்கிறாரு. ஸோ அந்த தளபதியோட இடத்த ஒருத்தர் பிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து not possible. But தளபதி போன்று தமிழ் சினிமாவில் ஒரு உச்சத்தை தொடுவாரா கவின் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக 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 பிரகாசமாக இருக்குது. பட் அதை வந்து அவர் தான் கரெக்டாக இன்னி வரப்போகிற காலங்களிலும் சூஸி ஆஃப் the stories அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை கொண்டுட்டு போகணும். வெர்சடைல் காட்டுன்ற பேரில் வெர்சடைலாகவே போனார்னா கமல்ஹாசன் மாதிரி ஒரு இடத்துல போய் உட்காந்துருவாரு. He has to change commercially and ஆக்ஷனில் வெளியில் உள்ளே வரணும். அப்போ தான் வந்து ஏபிசின்னு எல்லா சென்டர்லையும் அவர் போய் ரீச் ஆனால் மட்டும்தான் தளபதியோடைய அந்த லெவலுக்கான ஒரு ரீச்சை அடைய முடியும் அப்படின்றது வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய டைம் தேவைப்பட்டுச்சு. அதற்கப்புறமா விஜய் அவர்களின் காலம், அஜித் அவர்களின் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம், முப்பத்தைந்து ஆண்டு காலத்திலே அந்த ரீச் வந்துருச்சு. இன்றைக்கி சோஷியல் மீடியா அப்படின்னு ஏகப்பட்டது இருக்கனால கவின் போன்றவர்களுக்கு அடுத்த லெவல் அடையிறதுக்கு வந்து பெரிய டைம் எடுக்காது. பட் ஒன்ஸ் ஸ்டார்டர் தான் ப்ராப்ளம். ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் அடுத்தடுத்து நல்ல ஹிட் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இவர் வந்து ஒரு நம்பர் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்கள் ஒப்பீனியன் இந்த வீடியோவில் போடுங்க. See you on another video. Love you all. Take care. Bye bye.